ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு வந்து கோவில் கும்பிடு வந்து மூணாவது நாளுங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து பொங்கல் வைக்க ரெடி ஆகிட்டோம். இன்னைக்கு என் தங்கச்சி பிள்ளைங்க வந்து ராதா வேஷம் போட்டிருக்கா பாருங்க. பாப்பா இங்கே காமி. இவ வந்து ராதா, இவ வந்து ராதா வேஷம் போட்டிருக்கா. இன்னைக்கு வந்து ஸ்கூலில் போய் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இன்னொருத்தி எங்கே காணோம், போயிட்டாளா? அங்கே போயிட்டாளே. இவங்க வந்து பரதநாட்டியம் ஆட போகிறாங்க பாருங்க. ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்ன என்ன பாட்டு பாட போகிற ஆட போகிற?
சின்ன கண்ணன்.
சின்ன கண்ணன் சொல்லிட்டு பரதநாட்டியம் ஆட போகிறாங்க. ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. எல்லாரும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்க பாப்பாவுக்கு, நல்லா ஆடணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து கிளம்பிட்டாங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க டாட்டா. ராதா போயிட்டு வாங்க ராதா, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரணும் சரியா? ஆ கிளம்பிட்டாங்க, போயிட்டு வரட்டும். இப்போ வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்க கிளம்பியாச்சுங்க. இன்னைக்கு வந்து பொங்கல் வைக்கிறது நல்லபடியாக எல்லா விசேஷமும் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து நம்ம கோவிலுக்கு வந்து பொங்கல் வைக்க போகிறோம். வாங்க, அதுவும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வந்து நம்ம கிளம்பலாம். டைம் வேறு ஆயிடுச்சு. ஏற்கனவே வெள்ளனா கிளம்பணும், ஆனால் வந்தவங்களெல்லாம் கவனித்து விட்டுட்டு கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கோவிலில் என்னென்ன நடக்குதுன்னு நான் டெய்லி வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். ஒன்று ஒன்றாவும் கண்டிப்பாக பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். இங்கே பாருங்கள், பொங்கல் வைக்க கிளம்பியாச்சு. இங்கே இருங்க பொங்கல் பொருள். இதை காமிங்க பாவா, பிரிச்சு இதை பிரித்து காமிங்க பாவா. என்னமோ மெய் மறந்து பார்த்துட்ருக்கீங்க என்னைய. ஏன் பாவா?
டைம் ஆயிடுச்சுலப்பா, அதுக்கு தான்.
இங்கே பொங்கல் வைக்க ரெடி ஆயாச்சுங்க. இங்கே பாருங்கள், விறகு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். எங்கள் மாமியார் எல்லாம் கிளம்பியாச்சு.
அப்ப நீ அங்கே ஏறிக்க.
என் பொண்ணு மாம்சி,
உங்க பெரியம்மாவை அப்படியே பின்னாடி வாக்கில தள்ளி விட்டுருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து.
மாம்சி ஹாய் சொல்லு. ஆ நட போலாம். என்னமோ பழக்கு பழக்குன்னு பார்க்குது. கோவிலுக்கு வந்தாச்சு. எல்லாம் பொங்கல் வைக்க வந்துட்டு இருக்காங்க. கடையெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல ஒரு கடை வேற போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, கோவிலுக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. வாங்க போகலாம் பொங்கல் வைக்க. பொங்கல் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம இப்பதான் போறோம் பொங்கல் வைக்கிறதுக்கே கோயிலுக்குள்ள.
எங்க அச்சா நல்லா காண்பி.
பூரா வச்சிட்டு இருக்காங்க பாருங்க. கூட்டம் பயங்கரமா இருக்கு. எங்க செப்பலை கழட்டி போடு. எல்லாம் வச்சு எல்லாம் வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க பொங்கல். கூட்டமா இருக்கு, இடம் இருக்குமான்னு தெரியல. இந்த இங்கே கழட்டிக்கலாம் வா. பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. ஏன் பாவா? நாங்கள் இந்த இங்கே இடம் செலெக்ஷன் பண்ணி வச்சிட்டோம். இங்கே தான் வைக்க போகிறோம். அங்கே வைக்கலான்னு பார்த்தா அங்கே கூட்டத்தை பாருங்க, அங்கே பயங்கரமாக வச்சிட்டு இருக்காங்க. அதனால நாங்கள் இங்கே தான் வந்து வச்சுக்கிட்டு இருக்கோங்க. பாருங்க, எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க பொங்கல்.
தண்ணி கொண்டு வரணுமாங்க?
அவசர அவசரம் அடுத்தடுத்து அவசர அவசரம்
அங்கே அங்கே தள்ளு தள்ளு முள்ளுறாங்க.
சாமி கிண்ணிடா போட்டா பொங்கல் பாக்ஸ் இருக்கா? நல்லா இருக்கா?
கூட்டம் பயங்கர கூட்டம்.
பொங்கலுக்கு இருக்கா? கிண்ணிடா போட்டா வர வழியில.
அந்த பக்கம் பயங்கர கூட்டமா இருக்கு. ஏன் பாவா? பாவா எனக்கு ஐஸு, எனக்கு ஐஸு, ஐஸ் சாப்பிட போறாங்க எல்லாரும். இங்க பாருங்க, பொங்கல் ரெடி ஆயிட்டு இருக்கு. எங்க மாமியார் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடு பயங்கர கூட்டமா இருக்கு பாருங்க. இன்னும் கூட்டமே குறையல. சாமி அங்கே இருக்கிறதுனால முன்னாடி நிறைய பேர் வைக்கிறாங்க பொங்கல். வாங்க போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நான் ஐஸ் வண்டி அந்த இடத்துல வேணாம். அந்த வண்டிக்கு அந்த சந்தில போட்டு கொள்ளுங்க அந்த சைடு.
ஏதா சாப்பிட்றீங்க? ஐஸ்கிரீமா வாங்கியாச்சா? எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா? அது என்ன உங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஆ, அப்ப நீங்க மட்டும் திங்கிறீங்க பாருங்க.
அண்ணா வாட்டர் கூப்பிடுறீங்களா? கொஞ்சம் வேணாம்.
நல்லா சாப்பிடுங்க. வாங்க அங்கே போய் வீடியோ எடுத்துட்டு வரலாம். எல்லாம் பொங்கல் வைக்கிறாங்க, வாங்க போய் பார்த்துட்டு வரோம். இங்கே ஒருத்தி ஐஸ் திங்கிறா பாருங்க. ஒரு ரூபாய் கொடுக்க மாட்றா எனக்கு. அமைதியா ஐஸ் திங்கும் போது மட்டும் ஆள் அமுக்கமா உட்காந்துருக்கு பாருங்க. பாக்குறத பாருங்க பாருங்க. ஏய், கள்ள குறத்தித்தனமா பாக்குறா பாரு. அடியே ஐஸ் திங்குறாளாம். அப்புறம் இங்கதாங்க வைக்கிறாங்க பொங்கல். பாருங்க, இங்கதான் சாமி இருக்காங்க. வீர்மல்லம்மா தேவர் மல்லம்மா, பெண் தெய்வம் ரெண்டுமே அக்கா தங்கச்சி. எனக்கு எப்படி ரெண்டு குழந்தைங்க பிறந்திருக்குங்க அக்கா தங்கச்சி, அது மாதிரி இங்கதான் பொங்கல் வைக்கிறாங்க பாருங்க. கூட்டத்தை அலை மோதுது.
எம்பி இங்கிட்ட வழியே இல்லப்பா, சும்மா சும்மா போகாதீங்க.
நம்ம அங்க வைக்கிறோம் பொங்கல்.
சொல்லு சொல்லு. இந்திரா அவர்களுக்கு பொங்கல் வைக்க சொல்லுவார். பேட்டி ஒரு
நீங்க
மாதிரி.
இங்க பாருங்க, பொங்கல் ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க. சூப்பரா நல்லா செம்மையா ரெடி ஆயிட்டு இருக்கு. பொங்கும் போது எடுக்கலான்னு பார்த்தேன் பொங்கலை. ஆனா பொங்கும் போது பாட்டை போட்டு விட்டாங்க, அதனால என்னால எடுக்க முடியல. அதனால இது பாத்துக்கோங்க, பொங்கல் ரெடி ஆயிட்டு இருக்கு. ரெடி ஆனோன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். வாங்க நீங்களும் சாமி கும்பிடலாம், பொங்கல் சாப்பிடலாம். எங்க வீட்டு பொங்கல் எல்லாம் வச்சுட்டு அபிஷேகம் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. நம்ம தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்ம தான் பொங்கல் வைக்க வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எல்லாம் வச்சு போய்கிட்டே இருக்காங்க. பரவாயில்ல, நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பொங்கல் சூப்பரா ரெடி ஆயிரும். பாருங்க, இங்க காமிமா. எப்படி இன்னும் வெள்ளம் மட்டும்தான் போடணும். அரிசி வெந்தோன்னா வெள்ளத்தை மட்டும் போட்டோம்னா பொங்கல் சூப்பரா ரெடி ஆயிரும். கண்ணு வேற பயங்கரமா எரியுதுங்க, அந்த அனல் பயங்கரமா கண்ணிலே படுது. இங்க பாருங்க, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொங்க பொங்க இருக்கு பாருங்க. பொங்கல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா சர்க்கரை எல்லாமே போட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. நல்லா சட்டி நிறைய இருக்கு பொங்கல். இங்க பாருங்க, அபிஷேகம் பண்ண போறோம் சாமிக்கு. பொங்கல் போயிட்டு இருக்கு, எங்க அத்தை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அபிஷேகம் பண்ண போறோம், வாங்க பார்க்கலாம். கூட்டம் பயங்கரமா இருக்கு, கண்ணு வேற பயங்கரமா எரியுது. எங்கிட்டு பார்த்தாலும் புகையா வரனால கண்ணு வேற எரியுது. இப்ப தேங்காய் உடைச்சிட்டு உள்ள போயிடலாம். இங்க பாருங்க, எப்படியா சாமியெல்லாம் கும்பிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. அடிச்சு நொறுக்குறாங்க கூட்டத்துல. என் வீட்டுக்காரருக்கு பாருங்க, ரத்த காயமே அடிச்சு. எங்க காலை காமிங்க. இங்க பாருங்க, மிதிச்ச மிதிச்சுல ரத்தமே வந்துருச்சு அவருக்கு. கால் தெரியுதா?
தெரியாது தெரியாது
எங்கிட்ட பாவா? ஆஹ் இங்க பாருங்க, கால்ல ரத்தமே வந்துருச்சு.
பெரியம்மா சின்னம்மா வந்து காலை தடவி விட்டு
ஆமா, சின்ன பொண்ணு காலை தடவி விட்டுச்சான். பிறந்த பிள்ளை வந்து எல்லாருக்கும் திருநீர் போட்டுட்டு இருக்காங்க.
வாங்கிடுவான்.
இவங்கதான் நம்ம வீட்டு பிறந்த பிள்ளை. எல்லாருக்கும் திருநீர் போட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கோம் நாங்க எல்லாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாச்சு. கூட்டத்துல பயங்கரமான கூட்டமா, அதனால சரியா சாமி ஏதோ பார்த்து கும்பிட்டுட்டு வந்தாச்சுங்க.
ஏதோ பார்த்தல சாத்தி கும்பிட்டு கும்பிட்டு வந்தா சாமி ஏதோ சொல்லக்கூடாது.
ஆ ஆ பார்த்து கும்பிட்டுட்டு சரி, ஏதோ இல்லை சொல்ல மாட்டேன். பிறந்த பிள்ளைங்க நம்ம வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க பிறந்திருக்குல்ல, அது மாதிரி அம்மன் அக்கா தங்கச்சி. ஏன் பாவா அதை அது மாதிரிதான் எனக்கு குழந்தை பிறந்திருக்கு. அக்கா தங்கச்சி, கீர்த்தனி அக்கா, தானியா தங்கச்சி. இதான் எல்லாரும் பொங்கல் கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க நீங்களும் சாப்பிடலாம். அத்தை வந்து எல்லாருக்கும் பொங்கல் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தானியா, பொங்கல் நல்லா இருக்காம்மா? நல்லா டேஸ்டா இருக்கா? நீ சாப்பிடலையாடா? பிடிக்காதா? சாப்பிடாம கடை. எல்லாருக்கும் பொங்கல் கொடுத்துட்டு இருக்கோம் இப்ப. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு, உங்களுக்கு சேர்த்து கும்பிட்டாச்சு. இந்த அவரிய பொங்கல் நல்லா இருக்கா? ஆ பிடிச்சிருக்கா? சாப்பிடு சாப்பிடு, உக்காந்து சாப்பிடு, உக்காந்து சாப்பிடு. அவ்வளோதாங்க, பொங்கல் வச்சாச்சு. இன்னும் சாயந்தரம் வந்து மாவிளக்கு எடுக்கணும், அதையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு. இப்போ இப்போ பயங்கரமான கூட்டங்க, இப்போ நல்ல கூட்டமாக இருக்கு.
இங்க பாருங்க, பொங்கல் சூப்பரா இருக்கு. உண்மையிலே செம்மையா இருக்குங்க பொங்கல். கொதிக்குது பயங்கரமா, பொங்கல் பயங்கரமா கொதி, கையிலே பிடிக்க முடியல. செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. வாங்க சாப்பிடலாம்.